இருக்குமா, அரை மணி நேரம் இருக்குமா பேட்டி?
ஆமா.
நீங்க தவெக பத்தியே கேள்வி எழுப்புறீங்க. அப்புறம் தவெக பத்தி பதில் சொன்னா ஏன் விஜய் பத்தி மட்டுமே சொல்றீங்க? விஜய்க்கு ஏன் பயப்படுறீங்க? கே
தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம்னு ஒரு ஸ்லோகனோடு இன்னைக்கு வந்து அவங்க வந்து ஒரு போர்க்குரலோடு பிரச்சாரத்தை தொடங்கிட்டாங்க திமுக.
யாரு யாரு
அதை பத்தி கடைசியா என்னைக்கு சீமான் பேசினார் சொல்லுங்க என்கிட்ட.
எது டிஎன்பிஎஸ்சி?
என்கிட்ட சொல்லுங்க. ஓரணியில் தமிழ்நாடு, ஓரணியில் தமிழ்நாடு.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் டி டிஎன்பிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சியால் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு ஆதரவாக வந்து அண்ணன் சீமான் வந்து அரியலூரில் பேசினாங்க. ஒன்றரை மணி நேரம் பேசினாங்க. ஒரு மணி நேரம் திமுக பற்றி தான் பேசியிருக்காங்க. நேரம் இருந்தால் பேச்சை போட்டு பாருங்க.
இல்லைங்க இல்லைங்க, இந்த ஸ்டேட்மெண்ட் நீங்க வந்து தமிழ் தேசிய அரசியல், தமிழர்களுக்கான அரசியல் பண்றீங்கல்ல?
எங்க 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 ஓ தலைவா, எங்களோட பொதுக்கூட்டங்களுக்கு வாங்க, அந்த பேச்சுகளை கேளுங்க. நான்
இல்லைங்க, இத பத்தி சீமான் அவர்கள் பேசவே இல்லைங்க.
வர்ற வழியில எல்லாம் பல நூறு கோடி செலவழிச்சு பதாக என்ன தெரியுமா? தமிழ்நாட்டை நான் ஒருபோதும் தலை குனிய விட மாட்டேன். எங்கிட்டு தலை இருந்தா தானே குனியறதுக்கு. இனிமேயா ஐயா நாங்க குனிய போறோம் ஐயா, ஐயா இனிமேயா ஐயா டாஸ்மாக்ல குடிச்சிட்டு நடந்து வரும்போது எங்க அப்பா வேட்டியை வந்துச்சா சட்டியை வந்துச்சான்னு தெரியாம விழுந்து கிடக்குறான்ல, அன்னைக்கே அவன் தலை தொங்கி போச்சியா. எங்கேயா நிமிர்றது, எங்கே நிமிர்வது, எங்கே? பனிரெண்டு என் மீனவனை எங்கள் ரத்த சொந்தங்களை ஒரே சங்கிலியில் கட்டி சிங்களன் இழுத்து போன காட்சியை பார்த்த அன்னைக்கே தமிழன் தலை தொங்கி போச்சு. மீன் பிடிக்க போன எங்கள் பிள்ளைகளின் தலைமயிரை சிரைத்து மொட்டை அடிக்கும் போதே தலை குனிஞ்சு போச்சு. இத்தனாயிரம் ஆண்டுகள் பெருமைப்பட வாழ்ந்த ஒரு இனத்தின் மாதர் குலத்தை ஆயிரம் ரூபாய்க்கு கையேந்த வச்ச அன்னைக்கே தலை குனிந்து விட்டது. தன்மானத்திற்காக போரிட்டு மாண்ட ஒரு இனம் மரணத்தை விட மானமே பெரிது என்று களத்திலே பாய்ந்து மாண்ட ஒரு இனத்தின் மக்கள் உயிரினும் மேலானது உரிமை, அடிமை வாழ்வினும் உரிமை சாவு மேலானது என்று போராடி செத்த மறவர்களின் மக்கள் கண் முன்னே தன் அக்கால், தன் தங்கை, தன் பிள்ளைகள் வன்புணர்வு செய்து வலுக்கட்டாயமாக மானபங்கப்படுத்தி உயிர் மாய்க்கப்படும் போது ஒன்றும் செய்ய முடியாமல் தலை குனிந்து அழும் போதே தமிழன் தலை குனிந்து விட்டது. அன்றைக்கு அதிகாரத்தில் இருந்த நீங்கள் அந்த தலைகுனிவை சகித்துக் கொண்டு அதே இதே அதிகார நாற்காலியில் சுகமாக உட்கார்ந்திருந்தீர்கள். லட்சக்கணக்காக இனி இன மக்கள் கொன்றொழிக்கப்பட்டார்கள். பிஞ்சு பிஞ்சு குழந்தைகள் குடல் சரிஞ்சு செத்தார்கள். கர்ப்பிணி பெண்கள், வயது முதிர்ந்தவர்கள். ரெண்டு ஆண்டுகள் எந்த ஊடக தொடர்பும் இல்லாமல், மின் தொடர்பும் இல்லாமல் சுற்றி வளைத்து இலங்கை ராணுவம் எங்களை கொன்று குவித்தது. வேடிக்கை பார்த்து நீங்கள் நின்ற இடத்தில் தமிழனின் தலை மட்டுமல்ல தன்மானமும் குனிந்து விட்டது.
நீங்க படிங்க அந்த வாசகத்தை. தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன் என்று எழுதியிருக்கீங்க. அது கொஞ்சம் சின்ன மாறுதல் தேவைப்படுது. தமிழ்நாட்டை ஒருபோதும் தலை நிமிர விட மாட்டேன் என்று நீங்க எழுதுவீங்க. அதான் சரியான பதிவு. சாராயம் குடித்து செத்தவனுக்கு பத்து லட்சம் கொடுத்த இடத்திலே என் பரம்பரை பண்பாடு பறந்து போய்விட்டது. நாட்டின் பாதுகாப்புக்கு எல்லையிலே நின்று செத்து வந்த வீரனுக்கு ஒத்த லட்சம் ரூபாய் கொடுக்காத நீங்கள் கொழுப்படுத்து போய் குடித்து செத்தவனுக்கு பத்து லட்சம் கொடுத்தீர்கள். கேவலம். தமிழ்நாட்டை எவனோ இது ரைமிங்கா போடுங்கன்னு இருக்கான். விடியட்டும் முடியட்டும் விடியட்டும் முடியட்டும் வந்தாப்ல. இப்ப அஞ்சு வருஷம் கழிச்சு அதே இதை நம்ம பாட வேண்டியிருக்கு. முடியட்டும் விடியட்டும் முடியட்டும் விடியட்டும் நம்ம சொல்லிட்டு போயிட்டு இருக்கோம். இப்ப அந்த பாட்டை நம்ம தான் பாடுறோம். ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு. எவனாவது நல்ல ஆண்மகன் ஒரு தடவை இப்ப பாடுறான், போடுறான் அந்த பாட்டை போடுவா. உங்க வீட்டு வாசல்ல குப்பை வண்டிக்காரன் வருவான். ஏ குப்பை அல்ல வாரம் குப்பை, உங்க குப்பை நல்ல குப்பைன்னு பாடிட்டு வருவாங்க காலையில. அது அதை பதிவு பண்ணி போட்டான். அதே மாதிரி தெரு தெருவா ஸ்டாலின் தான் வர்றாரு, விடியல் பாறாரு, இதுதான் இதுதான் மக்களோட முடிவு. அது வார்த்தை சரியானது, அதுதான் மக்களோட முடிவு. முடிஞ்சிருச்சு. இதுல டூ பாயிண்ட் ஜீரோ வேற இருக்கு தம்பி. தம்பி டூ பாயிண்ட் ஜீரோ வேற இருக்கு. நீ ஜீரோவாகிறதுக்கு முன்னாடி எந்திரிச்சுக்கடா, டே நல்லா இருப்படா, உன்னை கும்பிடுறேன்டா. இல்லைன்னா ரொம்ப நாள் கத்த முடியாதா, ரொம்ப கஷ்டம்டா, ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். நீங்க செஞ்ச தவறு தாண்டா உங்க பிள்ளைகள் இப்படி கத்திட்டு கிடக்குறான். ஏ உன் திரும்படா, சேகுவாரா சேகுவாரா இருக்கான்ல, கியூபா விடுதலை புரட்சியாளன் சேகுவாரா, அவன் வந்து எங்க பேரு நல்லா கவனிச்சுக்க, நண்பர்களோட உட்கார்ந்து படிக்கிறப்ப அரசியல் பேசிட்டு இருந்திருக்காரு. அரசியல் அரசியல் பேசும்போது அவங்க அப்பா வந்து அவன் செல்வந்தல்ல, இந்த மாதிரி உன் நண்பர்களோட சேர்ந்து அரசியல் பேசுறதெல்லாம் விட்டு படிக்கிற வேலையை பாருங்க. சேகுவாரா அவங்க அப்பாவை பார்த்து ஒரு புன்முறுவலை செஞ்சுட்டு, அப்பா நீங்க உங்க நண்பர்களோட இது மாதிரி சேர்ந்து அரசியல் பேசியிருந்தா நான் இதை பேச வேண்டிய தேவை வந்திருக்காதுப்பா, நான் படிக்க போயிருப்பேன். படிச்ச நீங்கெல்லாம் நமக்கான சரியான தலைவரை தேர்வு செஞ்சிருந்தீங்கன்னா உங்க பிள்ளைகள், உங்களுக்கு பின்னாடி வந்த பிள்ளைகள், நாங்க முச்சந்திலிருந்து கத்திருக்க வேண்டிய தேவை வந்திருக்காது. எந்த நிலைமையில எங்களை நிறுத்திட்டிய? இன்னும் நிறுத்துவிய எங்களை? என்ன விட்டுரா போயிருவிய? விட்டா போயிருவிய? ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம சாதியை விட்டு கொடுக்க முடியாதுல்ல, ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம மதத்தை விட்டு கொடுக்க முடியாதுல்ல.
உன்னையே ஒரு காலத்திலையும் சரி செய்ய முடியாதுன்னா என்ன பண்ண முடியும் சொல்லு? படித்த பிள்ளைகள் துடித்து எழ வேண்டாமா? இந்த தீய ஆட்சி முறையை, அரசியலை ஒழித்து ஒரு தூய ஆட்சி முறை மலர வேண்டும் என்கிற துடிப்பும் தவிப்பும் ஒவ்வொருத்தனுடைய லட்சிய துடிப்பா இருக்க வேணாமா? நேரம் மாத்திருக்க முடியாதா? மாத்திருக்க முடியாதா? இப்பவும் ஒன்னும் கெட்டு போகல. வரலாறு அரிய பெரிய வாய்ப்பை நமக்கு கையளிச்சிருக்கு. இப்பவும் இன்னும் நாலு மாசம் தான் இருக்கு. நாலே மாதங்கள், நாலே மாதங்கள். நீ முடிவெடுத்தால் மாற்ற முடியும். நீ மாறு, மாற்று. மாற்றம் என்பது சொல்லல்ல, செயல். நான் மாறுறேன், நீ மாறு, நாம் மாறிடுவோம், நாடு மாறிடும். இவ்வளவுதான். காந்தி என்ன நமக்கு கற்பிக்கிறார்? இந்த உலகத்தை எப்படிப்பட்ட மாறுதலுக்கு கொண்டு வர நினைக்கிறாயோ அந்த மாறுதலை நீ உன்னிலிருந்து தொடங்கு. உனக்குள் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாத உன்னால் உன்னால் சமூக மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். நீ எப்படி இருக்குன்னு நினைக்கிற அப்படி இரு. சரியில்லைன்னு சொல்லாத. எது சரியா இருக்குன்னு பாரு, அதை செய்ய நீ வா. அவர் சரியில்லை, இவர் சரியில்லை, நீ சரியா இருக்கல, வா. இதேதான் நான் என் தலைவனிடத்திலே பேசினேன். சிறு பிள்ளை போல பேசினேன், ஆர்வக்கோளாறில் பேசினேன். அவர் சரியில்லை, இவர் சரியில்லை, இப்படி குறை சொல்லிக் கொண்டே இருந்தேன். கடைசியாக ஒரு பதிலை தந்தான் என் தலைவன். எல்லோரும் சரியாக இருந்திருந்தால் நாம் எதற்கு போராட வேண்டிய தேவை வரப்போகிறது தம்பி என்றார். கதை முடிஞ்சிட்டு.